இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இந்தியாவின் பாதுகாவலர் அல்லது அப்போஸ்தலர் சொல்லலாம் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பெருவிழாவை திரு அவை கொண்டாடுகின்றது. இவர் ஸ்பெயின் நாட்டில் சேவியர் என்ற ஊரில் 1506ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி பிறந்தார். இவர் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இவருடன் படித்த சக மாணவராக இருந்த லயோலாவுடன் ஒரு நட்புறவில் அவர் பழக ஆரம்பிக்கின்றார். அந்த நட்பானது இவர்களை நெருக்கமான ஒரு உறவுக்கு கொண்டு வருகிறது, நல்ல நட்பாக அமைகின்றது. கடவுள் பக்தி அதிகம் கொண்டவராக இவர் விளங்கினார். இந்த காலகட்டத்தில் தான் திரு அவையில் பிளவுகள் தோன்றி சபைகள் உருவாக தொடங்கின. குறிப்பாக மார்ட்டின் லூத்தர் என்ற குருவானவர் கத்தோலிக்க கொள்கைகளில் சில கருத்து வேறுபாடு அல்லது உடன்பாடு இல்லாத ஒரு காரணத்தினால் பிரிந்து சென்றார். திருச்சபைக்கு எதிராக செயல்பட்டவர்களை நாம் புரொட்டஸ்டன்ட் என்று அழைக்கின்றோம். இதனால் திரு அவையில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட ஆரம்பித்தது. இந்த சமயத்தில் பிரிந்து போனவர்கள் சில தப்பறைகளை, தவறான போதனைகளை அங்கிருந்த மக்கள் மத்தியில் விதைக்க ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் நோக்கம் திரு அவையை உடைக்க வேண்டும் என்பதுதான். கட்டுக்கோப்பாக இருக்கின்ற அந்த கத்தோலிக்க திரு அவையை உடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்திலே லயோலா நண்பர்களோடு இணைந்து ஒரு சபை ஒன்றை அவர் ஆரம்பிக்க முயற்சி எடுக்கின்றார். அவ்வாறு தொடங்கப்பட்டதுதான் இயேசு சபை என்று சொல்லப்படுகின்ற துறவற சபை. இவருடைய முக்கிய நோக்கமானது திருத்தந்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இதனை முக்கியமான நோக்கமாக கொண்டு இந்த சபையை அவர் ஆரம்பிக்கின்றார். இவர்களின் நோக்கம் இயேசுவின் நற்செய்தி அகில உலகமெங்கும் பரப்பப்பட வேண்டும். ஐரோப்பாவில் மட்டுமல்ல, ஐரோப்பாவை கடந்து எல்லா பகுதிகளுக்கும் இயேசு என்ற நாமத்தை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட ஆரம்பிக்கின்றார்கள். தப்பான தப்பறைகளை முறியடித்து சரியான போதனைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் இலக்காக இருந்தது. எனவே இந்த சமயத்தில் தான் பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய கடல் வழிகளை சிலர் கண்டுபிடித்தார்கள். அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட இவர்கள் பல நாடுகளுக்கு தங்களுடைய குருவானவர்களை அனுப்பி நற்செய்தியை பரப்ப முயற்சிக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட நிலையில்தான் நமது நாட்டிற்கு வந்தவர் பிரான்சிஸ் சேவியர், சவேரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய புனிதர். புறவினத்தாரின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்ட புனித பவுலடியார் எவ்வாறு நற்செய்தி அறிவிக்கப்படாத இடங்களுக்கெல்லாம், அதாவது யூத மண்ணை கடந்து புறவினத்து மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இயேசுவின் நாமத்தை அறிவிக்க வேண்டும் என்று கடல் கடந்து நாடு கடந்து சென்று அறிவித்தாரோ, அதே போல பல நாடுகளை கடந்து நம்முடைய நாட்டிற்கு மட்டுமல்ல இன்னும் பல நாடுகளுக்கு பயணித்து இறை வார்த்தையை, நற்செய்தியை, இயேசுவை அறிவித்தவர்தான் புனித பிரான்சிஸ் சவேரியார். அன்பிற்குரியவர்களே, அவர் இந்தியாவின் பாதுகாவலர் மட்டுமல்ல, ஆசியாவில் பல நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்திருக்கின்றார். மொழி புதிது, நாடு புதிது, கலாச்சாரம் புதிது, மக்கள் புதிது, சந்தித்த பிரச்சனைகள் பல பல புதிது புதிதாக. ஆனாலும் அவர் ஒருபோதும் மனம் தளராமல் அத்தனையையும் எதிர்கொண்டு நற்செய்தியின் தூதுவராக வாழ்ந்தவர்தான் நம்முடைய புனிதர். இந்தியாவில் தொடங்கிய அவருடைய பணியானது தெற்காசியா, தென்கிழக்காசியா, மக்காவ், ஜப்பான் போன்ற பகுதிகளிலும் நற்செய்தி அறிவித்துவிட்டு சீனாவிலும் கால்பதிக்க நினைத்து பயணிக்கின்ற வேளையில்தான் உடல் நோய்வாய்ப்படுகின்றார். அங்கே அவர் இறந்து போகின்றார். அவருடைய உடலானது ஷான்செங் தீவில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர் இறந்த நாள் 1552ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி. அங்கிருந்து அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு இந்தியா வர திட்டம் தீட்டப்பட்டது. அவ்வாறு எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வோடு போய் கல்லறையை தோண்டுகின்ற பொழுது அவருடைய உடல் அழியாமல் இருந்ததைக் கண்டு வியந்து போனவர்கள் அந்த உடலை எடுத்துக்கொண்டு கோவாவிற்கு வந்தார்கள். இன்று வரையிலும் அவருடைய உடலானது கோவாவில் வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வருடம் இன்றைய நாட்களில் கூட அவருடைய உடலானது மேலிருந்து கீழே இறக்கி வைக்கப்பட்டு மக்களுடைய பார்வைக்காக வைத்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிவோம். இந்த நற்செய்தியினை தன் வாழ்வாக்கியவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள், பறைசாற்றுங்கள், நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர் என்ற நற்செய்தியின் வசனத்திற்கேற்ப கிறிஸ்துவின் பெயர் அறிவிக்கப்படாத இடங்களிலெல்லாம் கிறிஸ்துவின் பெயரை உச்சரிக்கச் செய்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து அவர்களின் வாயிலும் இயேசுவின் பெயரை உச்சரிக்க வைத்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் மலரடிகள் எத்தனை அழகானவை என்ற ரோமையருடைய வார்த்தைக்கு ஏற்ப அவரின் பாதங்கள் நற்செய்தி அறிவிக்க பல இடங்களுக்கு சென்றது என்பதுதான் உண்மை. சவேரியாரின் பாதங்கள் பல பகுதிகளில் பட்டது.
நற்செய்தி அறிவித்த காரணத்தால் புனித அந்தோனியாரின் நாவை எவ்வாறு இறைவன் பராமரித்து பாதுகாத்தாரோ அதே போல இவருடைய உடல் முழுவதையுமே இறைவன் அழிந்து விடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 470 ஆண்டுகளுக்கும் மேலாக காப்பாற்றி வருகின்றார் என்றால் இறைவன் இவருக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அதிசயத்தை நாம் வியந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இவருடைய வாழ்க்கையில் நற்செய்தி பணி என்பது எளிதாக அமையவில்லை, ஒரு கடினமான பணிதான். இதுதான் உண்மை. அவர் பல பிரச்சனைகளை சந்தித்தார், பல துன்பங்களை சந்தித்தார். நற்செய்தி பணியில் தான் என்னென்ன துன்பங்களை சந்தித்தார் என்று பவுலடியார் பட்டியல் போடுவதை நாம் பார்க்கலாம். கொரிந்தியர்களுடைய முதல் திருமுகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே 23-28 வசனங்கள் வரையில் தான் எவ்வளவு பாடுகள் பட்டேன் என்பதை பட்டியலிடுகிறார். பயணங்கள் பல செய்தேன், கப்பல் சிதைவுக்கு ஆளானேன், நோய்வாய்ப்பட்டேன், பட்டினியாய் கிடந்தேன் என்று பல்வேறு துன்பங்களை பட்டியலிடுவார். அதே போல நம்முடைய புனிதருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற துன்பங்கள் ஏராளம் ஏராளமாக வந்தது என்பதுதான் உண்மை. ஆனாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவை பற்றி அறிவிக்காமல் இருக்க மாட்டேன், என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று இந்தியாவிற்கு வந்தவர் திரும்பி தன் சொந்த நாட்டிற்கே போகாமல் இந்த பகுதிகளிலேயே நற்செய்திக்காக உயிரை விட்டு தியாகம் செய்தவர்தான் புனித பிரான்சிஸ் சவேரியார். மக்கள் அவரை எதிர்த்தார்கள், புறக்கணித்தார்கள், பல துன்பங்களை கொடுத்தார்கள். ஆனாலும் அத்தனையையும் தன் தலைவனாம் இயேசுவின் பாடுகளோடு ஒப்பிட்டு இவைகளெல்லாம் சாதாரணம் என்று ஏற்றுக்கொண்டவர்தான், இடர்பாடுகளை எதிர்கொண்டவர்தான் நம்முடைய புனித பிரான்சிஸ் சவேரியார். புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு என்று ஒன்று கூறுவார்கள். ஒரு முறை நற்செய்தி பயணமாக கப்பலில் பயணித்த பொழுது கடலில் பயங்கரமான கொந்தளிப்பு, புயல் காற்று அடிக்கிறது, கப்பல் கவிழ்ந்துவிடும் என்ற ஒரு நிலை வருகிறது. அந்த கப்பலில் பயணித்தவர்கள் பயந்து அலறுகின்றார்கள், எங்கள் உயிர் போய்விடுமோ என்று கதறுகின்றார்கள். அந்த வேளையில் பிரான்சிஸ் சவேரியார் எழுந்து நின்று ஜெபிக்கின்றார். அலை எழுந்து வருகின்ற வேளையிலே தன் கையில் வைத்திருந்த மீட்பராம் இயேசுவின் சிலுவையை கொண்டு அந்த அலையை தொட நினைக்கின்றார். அலை வேகமாக அடித்ததால் அந்த சிலுவை கடலுக்குள் விழுந்து விடுகிறது. அதே நேரத்தில் கடல் அலையும் அடங்கி விடுகின்றது. மிகுந்த கவலையோடு கப்பல் பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். கரை வந்து சேருகின்றார். அங்கே ஒரு ஆச்சரியம் நடந்து கொண்டிருக்கிறது. கரையில் இறங்கிய உடனேயே ஒரு பெரிய நண்டு ஒன்று அவருடைய சிலுவையை தன் முதுகில் சுமந்தபடி கொண்டு வந்து கரை சேர்த்ததாம். புனித பிரான்சிஸ் சவேரியார் அந்த நண்டை ஆசிர்வதித்ததால் அந்த நண்டின் ஓட்டில் சிலுவை அடையாளம் வந்தது என்று ஒரு வரலாறு கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இவைகள் நடந்ததற்கு காரணம் என்ன? அவர் இறைவன் மீது வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கை.
நற்செய்தியை அறிவிக்காவிட்டால் ஐயோ எனக்கு கேடு என்ற பவுலடியாரின் கூற்றுக்கேற்ப அதைத்தான் இந்த இரண்டாம் வாசகம் கூறுகிறது. நற்செய்தியை அறிவிப்பதால் தான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, அதனை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பவுலடியார் கூறுவதைப் போல பிரான்சிஸ் சவேரியாரும் இந்த நற்செய்தி அறிவிக்கும் பணி என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒன்று என்று அவர் கூறுகின்றார். இந்த முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசேக்கியேல் மூலமாக இஸ்ராயேல் மக்களுக்கு காவலாளியாக நியமித்து அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது என்ற ஒழுங்குமுறையை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இவைகளை நீ அறிவிக்க வேண்டும், எச்சரிக்க வேண்டும். நீ செய்தும் அறிவித்தும் அவர்கள் தவறிப்போனால் அந்த பழி அவர்கள் மீது வந்து விழும். நீ எச்சரிக்காமல் அறிவுறுத்தாமல் போனால் அந்த பழி உன்மேல் வந்து விழும். எனவே அந்த கடவுள் கொடுக்கின்ற செய்தியை அறிவிக்க வேண்டியது இறைவாக்கினருடைய பணி, நற்செய்தியாளருடைய பணி என்பதை அது உணர்த்துவதை நாம் உணரலாம் அன்பிற்குரியவர்களே. ஸோ அப்பேற்பட்ட நற்செய்தி பணியை நம்முடைய புனிதர் செய்ததால் தான் அவருடைய உடல் 500 ஆண்டுகளாக ஏறக்குறைய அழியாமல் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாக்கியம் அவருக்கு மட்டுமல்ல, நற்செய்தி பணி செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. கத்தோலிக்க சபையில் எத்தனையோ புனிதருடைய உடல்கள் அழியாமல் இருக்கின்றது. அதுபோல நீங்களும் நற்செய்தி பணியை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நீங்களும் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நற்செய்தி பணியை தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்களுக்கும் இதே போன்ற அழியாத உடலை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நாமும் பெற முடியும் என்பதுதான் உண்மை. புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நாமும் நற்செய்தி பணியை தொடர்ந்து ஆற்ற நாம் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இந்த எச்சரிக்கை மணியை நாம் காதில் வாங்கியவர்களாய் நம்மோடு வாழுகின்ற பிறருக்கும் இயேசுவை அறிவிப்போம். இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். ஆமென்.